ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி ரேவதி கதையில் இன்னைக்கு என்ன நடந்துச்சுங்கிறத பற்றி தாங்க இந்த வீடியோவில் ரிவ்யூவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பாருங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க, இப்போது என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம். கார்த்தி வசந்தாவை கூட்டிக்கிட்டு நேராக ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. ஹாஸ்பிட்டலில் வசந்தாவுக்கு வந்துட்டு கர்ப்பிணி பெண்ணுங்கிறதுனால அவங்களுக்கு வயிறு வலி ஏற்படுது. அந்த நேரத்தில் டாக்டர் கிட்ட போயிட்டு கார்த்திக் பேசுகிறாங்க. இவங்களுக்கு உடம்பு சரியில்லை பாருங்க டாக்டர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது டாக்டர் சொல்கிறாங்க, சார் இவங்களுக்கு வந்துட்டு அந்த குழந்தை வந்துட்டு பிறக்கிறதுக்கான டெலிவரி நேரம் வந்துருச்சு, அதனால் இவங்களை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் நம்ம கார்த்திக் வந்துட்டு யோசிக்கிறாரு, என்ன இது, இந்த நேரத்தில் இந்த அம்மாவுக்கு வேற இப்படி வந்துருச்சே, இப்போ நம்ம என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காரு. உடனே டாக்டர் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் வெளியில இருங்க சார், நாங்கள் வந்துட்டு உங்களை லேட்டாக கூப்பிட்றோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வசந்தாவுக்கு வந்துட்டு ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. அப்போ வசந்தாவுக்கு ஒரு அழகான குழந்தையும் பிறக்குது. உடனே என்ன செய்கிறாங்கன்னா டாக்டர் வந்துட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்ததோட சொல்கிறாங்க, சார் நீங்கள் கூட்டிகிட்டு வந்து அட்மிட் பண்ண அந்த பெண்ணுக்கு வந்துட்டு ஒரு அழகான குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்கும் பொழுது கார்த்திக் வந்துட்டு சந்தோஷமாக தான் இருக்குது. அப்புறமும் ஒரு சில விஷயங்களை கார்த்திக் யோசிச்சு பார்க்குறாரு. உடனே இந்த டாக்டர் கிட்ட போயிட்டு பேசுகிறாரு. இந்த மாதிரி இவங்களை இப்போ வெளியிலையும் கூட்டிகிட்டு போக முடியாது சூழ்நிலையில் இப்போ இருக்காங்க. ஆனால் இவங்களை இப்போ கூட்டிகிட்டு போனால் ஒரு நல்ல பெண்ணோட வாழ்க்கை வந்துட்டு காப்பாற்றலாம், ஒரு கல்யாணத்தை நிறுத்தணும், அதுக்காக தான் நான் வந்து ரிஸ்க் எடுத்து இவங்களை வந்துட்டு கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்தேன். ஆனால் வந்த இடத்துல இந்த மாதிரி ஆயிடுச்சு, இப்போ என்ன செய்யறதுன்னு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே டாக்டர் வந்துட்டு ஒரு சில விஷயங்களை ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்போது ஒரு நர்ஸை வந்துட்டு கூடவே அனுப்பி குழந்தைய எடுத்துக்கிட்டு அந்த க அந்த வசந்தாங்கிற பொண்ணை வந்துட்டு கார்த்தி கூட அனுப்பி வைக்கிறாங்க. உடனே கார்த்தி வந்துட்டு வசந்தாவை கூட்டிக்கிட்டு நேராக மண்டபத்தை நோக்கி வந்துக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் என்ன நடந்துச்சுன்னா, நம்ம மயில் வந்துட்டு அந்த ஃப்ராடு கும்பல் ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா, அதாவது செல்வத்துடைய அம்மா அப்பாவை நடிக்க வந்தவங்க, அவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சு வச்சுக்கிட்டு கார்த்திக் ஏற்கனவே ஃபோன் பண்ணியிருப்பாரு. அந்த நேரத்தில் உடனே கார்த்திக் வந்துட்டு என்ன செய்வாருன்னா, மயிலு நீங்கள் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிக்கிட்டு நேராக மண்டபத்துக்கு வந்துருங்க, நானும் மண்டபத்துக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க சகல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃப்ராடு கும்பல் ரெண்டு பேரையும் ஆட்டோவில் ஏற்றிக்கிட்டு நேராக மயில் வந்துட்டு வந்துக்கிட்டு இருக்காரு ஒரு பக்கம் மண்டபத்தை நோக்கி. அப்போ அவங்க ரெண்டு பேரும் நினச்சிக்கிட்டு வராங்க, என்னையா இது, நம்ம வந்த இடத்துல நல்லா மாட்டிக்கிட்டோமே, இப்போ என்ன செய்யறது, நம்ம எதுவுமே தப்பிக்க முடியாதா, தப்பிக்கிறதுக்கு வேற வழியே இல்லையா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் யோசிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம கார்த்தி வந்துட்டு வசந்தாவை கூட்டிக்கிட்டு நேராக அந்த காரில் வந்துட்டு அந்த குழந்தையும் தூக்கிக்கிட்டு நேராக அந்த மண்டபத்துக்கு தான் வராங்க. துர்கா வந்துட்டு நவீனை நினச்சி ஒரு பக்கம் கவலைப்படுறாங்க. இப்போ என்ன செய்யறது, நவீன் வந்துட்டு இங்கே வரமாட்டானோ, நவீன் கடைசி வரைக்கும் இங்கே வராமே இருந்துட்டா நான் உயிரோடு இருக்கிறதுல அர்த்தமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கையில் வந்துட்டு ஒரு பாய்சனை வந்துட்டு வச்சுருக்காங்க கூடவே. அந்த நேரத்தில் வந்துட்டு மணமேடைக்கு பொண்ணை கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்துடுறாங்க சாமுண்டீஸ்வரி. ஏற்கனவே ரேவதி வந்துட்டு அந்த பாய்சன் பாட்டில் பார்த்துட்டு துர்கா கிட்ட அதை வலுக்கட்டாயமாக வாங்குறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனால் அவங்களால முடியல.
அப்போ உடனே துர்கா வந்துட்டு சாமுண்டீஸ்வரி மணமேடைக்கு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. இதை பார்த்த ரேவதி வந்துட்டு ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலுமே ரேவதி வந்துட்டு துர்கா கிட்ட ஆல்ரெடி சொல்லிட்டாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத ரேவதி துர்கா, உன்னுடைய மாமா வந்துட்டு ராஜா வந்துட்டு எல்லாத்தையும் சரி பண்ணிட்டாரு. அந்த உனக்கு பார்த்துருக்கிற மாப்பிள்ளையோட அம்மா அப்பா வந்துட்டு ஒரு ஃப்ராடுன்னு தெரிஞ்சிருச்சு. அவங்கள பற்றின எவிடன்ஸ் எல்லாமே இப்போ ராஜா கையில் எல்லாமே கரெக்டாக இருக்குது. அந்த ப்ரூஃப் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு தான் இங்கே வந்துக்கிட்டு இருக்காரு. கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை நிறுத்திடுவார். நிறுத்துறது மட்டும் இல்லாமல் நவீனும் கூட சேர்த்து வைப்பாருன்னு சொல்லி தான் அனுப்பியிருக்காங்க. இருந்தாலுமே துர்காவுக்கு ஒரு பக்கம் நம்பிக்கை இல்லை. அதனால் அந்த பாய்சன் பாட்டிலை கையிலே வச்சுட்டு மணமே மணமேடைக்கு வராங்க. மணமேடைக்கு வந்துட்டு துர்காவை உட்கார வைக்கிறாங்க. அப்போது அங்கே இருக்கிற ஐயர் வந்துட்டு ஒரு சில மந்திரங்கள் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் துர்காவுடைய மனசு ஃபுல்லாக வந்துட்டு நவீனை பற்றியே நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் சாமுண்டீஸ்வரிக்கு எந்த விஷயமுமே தெரியல. ஆனாலுமே வந்துட்டு சாமுண்டீஸ்வரி வந்துட்டு என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்கன்னா, இந்த நேரத்தில் துர்காவுடைய திருமணம் வந்துட்டு நல்லபடியாக நடக்கணும் அப்படிங்கிறத மட்டுமே வந்துட்டு மைண்டில் வச்சுட்டு இருக்காங்க. ரோகிணிலேருந்து சுவாதியிலேருந்து எல்லாருக்குமே தெரியும் ஆல்ரெடி துர்காவுக்கு கல்யாணமான அந்த விஷயம். உடனே என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த நவீனை வந்துட்டு இன்னும் கூட்டிகிட்டு வரல ராஜா மாமா, எப்படி வந்துட்டு நம்ம துர்காவோட வாழ்க்கையை காப்பாற்ற போகிறாங்க, என்ன ஏதுன்னு தெரியாமல் அவங்களாம் ஒரு பக்கம் வந்துட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம கார்த்தி வந்துட்டு என்ன செய்கிறாருன்னா, காரில் வந்துட்டு ஒரு பக்கம் நேராக மண்டபத்தை நோக்கி வந்துட்டாரு. இந்த பக்கம் மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. அப்போது சாமுண்டி ச சாமுண்டீஸ்வருடைய தங்கச்சி சந்திரகலா நேராக போயிட்டு செல்வங்கிட்ட பேசுகிறாங்க. என்ன உனக்கு அம்மா அப்பாவை நடிக்க வந்தவங்கள ஆளையே காணோம், அவங்க எங்கே போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போது செல்வம் என்ன சொல்கிறாருன்னா, மேடம் அதுதான் மேடம் எனக்கும் தெரியல, நேற்று நைட்லேருந்தே அவங்க ரெண்டு பேரையுமே காணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீ இப்படி இருக்க, இது என்கிட்ட நீ சொல்லியிருக்க வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மேடம் உங்ககிட்ட சொல்லலான்னு தான் நினச்சேன், அதுக்கப்புறம் வந்துருவாங்கன்னு பார்த்தேன், ஆனால் இன்ன வரைக்கும் அவங்கள ஆளையே காணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே என்ன செய்கிறாங்கன்னா, சரி அதை நான் பார்த்துக்கிறேன், நீ இப்போ கிளம்பி வா அப்படின்னு சொல்லிட்டு உன்னை வந்துட்டு கீழே ஐயர் மணமேடையில் கூப்பிடுறாங்க, நீ கிளம்பி வா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே என்ன செய்கிறாங்கன்னா, அந்த நேரத்தில் மணமேடைக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக சந்திரகலா வந்துட்டு மாப்பிள்ளையை நேராக கீழே கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போகும் பொழுது நம்ம துர்கா வந்துட்டு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லாமல் அந்த மணமேடையில் உட்காந்துருக்காங்க கவலைப்பட்ட முகத்தோட. அப்போது மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு போயிட்டு பக்கத்தில் உட்கார வைக்கிறாங்க. அந்த நேரத்தில் மாங்கல்யத்தை கொடுத்து எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதத்தையும் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. உடனே நம்ம ரோகிணி என்ன செய்கிறாங்கன்னா, மாங்கல்யத்தை எடுத்துகிட்டு போயிட்டு எல்லார்கிட்டையும் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ரோகிணியும் மாங்கல்யா மாங்கல்யத்தை ஆசீர்வாதம் வாங்கினாலுமே அவங்களுக்கு மனசுல துர்காவுடைய வாழ்க்கையை முதல்ல கடவுள் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு ஆண்டவன் கிட்ட எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. நம்ம ராஜராஜனுக்கு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிருந்துமே தன்னோட மனைவியை எதிர்த்து எதுவுமே செய்ய முடியாம அவரு ஒரு பக்கம் நின்றுட்டு இருக்காரு. அப்போ உடனே என்ன செஞ்சாங்கன்னா, நம்ம கார்த்தி வந்துட்டு மண்டபத்து வாசல்ல காரை வந்து நிறுத்துறாரு. காரை நிறுத்தின கார்த்தி வந்துட்டு நேராக மண்டபத்துக்குள்ள வேகமா வராரு. கார்த்திக்கு பின்னாடியே வந்துட்டு நம்ம வசந்தா வராங்க. வசந்தாவுக்கு பின்னாடியே குழந்தையோட நர்ஸ் உள்ள வராங்க. எல்லாமே ரொம்பவே பரபரப்பாக சூப்பராக நடந்துட்டு இருந்துச்சுங்க. அந்த நேரத்தில் நம்ம துர்கா வந்துட்டு கையில் பாய்சன் பாட்டில பார்த்தபடியே உட்காந்துட்டு இருக்காங்க.
நம்ம ரேவதி வந்துட்டு இறங்கி வராங்க. துர்காவை பார்த்து, துர்கா நீ எந்த தவறான முடிவும் எடுக்கக்கூடாது, எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆறுதல் சொல்கிற மாதிரி காமிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து நம்ம மயில் வாகனம் ஒரு பக்கம் ஆட்டோவில் வந்துக்கிட்டு இருக்காரு. கரெக்டாக மாப்பிள்ளை கிட்ட வந்துட்டு ஐயர் மாங்கல்யத்தை எடுத்து கொடுத்து பொண்ணோட கழுத்தில் மாங்கல்ய தானம் பண்ணுங்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே துர்காவுடைய மனசில் ரொம்ப இடிவிழுந்த மாதிரி ஒரு அதிர்ச்சி. அப்போ உடனே துர்கா வந்துட்டு பாய்சன் பாட்டிலை ஓப்பன் பண்ணுறாங்க. ஓப்பன் பண்ணி துர்கா வந்துட்டு யாருக்கும் தெரியாமல் பாய்சனை குடிக்க போகிறாங்க. அந்த லாஸ்ட் மினிட்ல நடந்த அதிசயத்தை பாருங்க. என்ன நடக்குதுன்னா கார்த்திக் வந்துட்டு நிறுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த செல்வம் வந்துட்டு மாங்கல்யத்தை எடுத்து துர்கா கழுத்தில் கட்ட போகிற அந்த ஃபியூ மினிட்ஸில் வந்துட்டு நிறுத்துங்க அப்படின்னு சொன்ன நேரத்தில் துர்காவோட மனசில் ரொம்ப ஆனந்தமாக இருக்குது. உடனே என்னாச்சு, என்ன மாப்பிள்ள, ஏன் கல்யாணத்தை நிறுத்த சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க நம்ம சாமுண்டீஸ்வரி. சந்திரகலா செம்ம அதிர்ச்சியாக பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா சந்திரகலாவை பொறுத்தளவில் கார்த்திக் வந்துட்டு எந்த ஒரு எவிடன்ஸையும் எடுத்துகிட்டு வரக்கூடாதுன்னு தான் நினச்சாங்க. ஆனால் எவிடன்ஸை கையோட கூட்டிகிட்டு வரதை பார்த்துட்டு பயங்கரமாக அதிர்ச்சி ஆகுறாங்க. வசந்தாவையும் வசந்தாவோட குழந்தையும் பார்த்த செல்வம் அப்படியே தகச்சு போய் நிற்கிறாரு. அந்த நேரத்தில் நம்ம துர்கா அப்படியே பார்க்குறாங்க. நிறுத்துங்க ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லவும் எல்லாருமே ஸ்டாஃபாக அதிர்ச்சியாக பார்த்துட்டு இருக்காங்க. உள்ள செம்மையா மியூசிக்கோட பரபரப்பாக கொண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க எல்லாரையும். அப்போ உடனே என்னாச்சு ஏன் அப்படின்னு சொல்லி கேட்க சந்திரகலா சொல்கிறாங்க, என்னக்கா உன் டிரைவர் மாப்பிள்ளை என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு பாத்தியா, தேவையில்லாமல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க்கா, துர்காவோட கல்யாணத்தை வந்து நிறுத்த சொல்கிறான் பாரு, எதுக்குக்கா அப்படியெல்லாம் உன் டிரைவர் மாப்பிள்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே ராஜராஜன் சொல்கிறாங்க, இதோ பாரு சந்திரா, மாப்பிள்ளை ஒரு விஷயத்த செஞ்சாருன்னா அதில் நிறைய காரணம் இருக்கும், நீ கொஞ்ச நேரம் அமைதியாயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே துர்கா எழுந்து நிற்கிறாங்க. அந்த மாப்பிள்ளை எழுந்து வசந்தாவை பார்த்து பயங்கரமாக அதிர்ச்சியாக நிற்கிறாரு. அப்போ உடனே கார்த்திக் சொல்கிறாங்க, அத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறத விட இவங்களே எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், யார் இவங்க, குழந்தையோட வந்திருக்காங்க, யார் இவங்கெல்லாம், என்ன நடக்குது மாப்பிள்ளை இங்கே, எனக்கு ஒன்றுமே புரியலை, என்னன்னு கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சொல்கிறோம் அத்தை அப்படின்னு சொல்லவும், அம்மா என்னை மன்னிச்சிருங்க, நான் தான் வந்துட்டு இதோ இருக்கானே உங்கள் மாப்பிள்ளை ஃப்ராடு செல்வம், இவனோட மனைவி, இவன் என்னைய காதலிச்சு கர்ப்பமாக்கிட்டு இந்த குழந்தைக்கு அப்பாவாகிட்டு இப்போ உங்கள் பொண்ணை கல்யாணத்துக்கு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக வந்திருக்கான், எல்லாமே பணத்துக்காக வந்திருக்கான், அதிகமாக பணம் தரேன்னு சொன்னதுனால உங்கள் வீட்டு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக வந்திருக்காமா, இவன் நல்லவனே கிடையாது, இவனை நம்பி என் வாழ்க்கை தான் வந்துட்டு கெட்டு போச்சு, இந்த பொண்ணோட வாழ்க்கையாவது நல்லா இருக்கணும், கெட்டு போகக்கூடாதுங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நான் நேரில் வந்து இதை சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக வந்திருக்கேன், தயவு செஞ்சு உங்கள் பொண்ணோட வாழ்க்கையை காப்பாத்துங்க அப்படின்னு சாமுண்டீஸ்வரி கிட்ட கையெடுத்து கும்பிட்டு கேட்குறாங்க வசந்தா. அப்போ உடனே சந்திரகலா சொல்கிறாங்க, அக்கா இதெல்லாம் ட்ராமா, இதெல்லாம் நீ நம்பாத, இதெல்லாம் டிரைவர் மாப்பிள்ள துர்காவோட கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக பணத்தை கொடுத்து இந்த அம்மாவை அழைச்சிட்டு வந்திருக்காருன்னு நினைக்கிறேன், எனக்கு இதுலலாம் நம்பிக்கையே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே என்ன செய்கிறாங்கன்னா, அத்தை இவங்க நட இவங்க சொல்கிறது எல்லாமே உண்மைதான் அத்தை, உங்கள் தங்கச்சி சொல்கிறது தான் உண்மை கிடையாது, இந்த வசந்தா அம்மா சொல்கிறது எல்லாமே உண்மை, நீங்கள் நம்பி தான் ஆகணும் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ துர்கா வந்துட்டு சந்தோஷமாக இருக்காங்க ஒரு பக்கம், ரேவதியும் வந்துட்டு மகிழ்ச்சியாக இருக்காங்க. அப்போது சந்திரா சொல்கிறாங்க, உன்கிட்ட இந்த மாப்பிள்ளை நல்லவர் இல்லைங்கிறதுக்கு இந்த ஆதாரத்தை தவிர வேறு என்ன ஆதாரம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாப்பிள்ளையுடைய குடும்பமே ஒரு ஃப்ராடு, இவருடைய அம்மா அப்பா வந்துட்டு உண்மையான அம்மா அப்பாவே கிடையாது அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மாப்பிள்ளை சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க உடனே மயில் வாகனம் ஆட்டோவை வந்து நிறுத்துறாங்க மண்டபத்து வாசல்ல. ஆமா அத்தை, இவங்க இந்த பையனுக்கு அம்மா அப்பாவா வந்தாங்களே, அவங்க முதல்ல மண்டபத்தில் இருக்காங்களா நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏதோ கொஞ்சம் அவசர வேலையாக வெளியில போயிருக்காங்கன்னு சொன்னாரு அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க. அது எல்லாமே ட்ராமா அத்தை, உங்களை ஏமாத்துறதுக்காக போட்ட திட்டம் தான் அதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு மயில் வாகனம் அவங்க ரெண்டு பேரையும் பிடிச்சு வச்சிருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் ஒரு ஃப்ராடு கும்பல், அவங்க ரெண்டு பேர் மேலேயும் நிறைய கேஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம கார்த்திக்கோட ஃப்ரெண்டு இன்ஸ்பெக்டர் அனுப்புன அந்த எவிடன்ஸ் எல்லாம் காமிக்கிறாங்க. நம்ம கார்த்தி சந்திரானால எதுவுமே சொல்ல முடியாமல் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஃப்ராடோட அம்மா அப்பா ரெண்டு பேரையும் நேராக உள்ளே கூட்டிகிட்டு வராங்க மயில் வாகனம். இதை பார்த்த உடனே சந்திராவுக்கு பேரதிர்ச்சி ஆகுது. நம்ம கார்த்தி எல்லா ப்ரூஃபையும் பக்காவாக கொண்டு வந்து நிறுத்திட்டாரு. கண்டிப்பாக இந்த கல்யாணம் நின்றோம், இதுக்கு மேலே இந்த கல்யாணம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. நம்ம துர்காவுக்கு நவீனை அடுத்தபடியாக எப்படியே சேர்த்து வைக்க போகிறாங்க என்ன ஏதுங்கிறத அடுத்து வரப்போகிற வீடியோக்களில் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போதான் நாங்கள் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங் my dear friends.